அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் தியானத்துக்கென்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி சங்கீதங்களின் புத்தகம் 118ஆம் சங்கீதம் அதனுடைய 6வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது ராஜா தன்னுடைய காரியங்களை சொல்லுவதை பார்க்கிறோம். ஒரு அருமையான வசனத்தை இந்த நாளின் காலை வேளையில ஆண்டவர் உங்களுக்கு தருகிறார். ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்கிறதான நம்பிக்கையோடு கூட, விசுவாசத்தோடு கூட, உறுதியோடு கூட நீங்கள் இருக்கும்போது மனுஷன் என்ன செய்வான் என்று சொல்லி தாவீது ராஜா சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த நாளிலும் மனுஷர்களை குறித்து நீங்க கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள் எல்லாம் உங்களுக்கு விரோதமாக அநேக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாங்களா? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் இன்னைக்கு சொல்றார், கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன். ஆண்டவர் உங்க பக்கத்துல உங்களோடு கூட இருக்கிறார் என்று சொன்னால் மனுஷருக்கு பயப்படுகிற பயத்தை இந்த நாளிலே இருந்து உங்களை விட்டு எடுத்து போடுவதற்கு அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஒருவேளை உங்களுடைய சரீரத்தின் பலவீனத்தை குறித்து மருத்துவர்கள், ஐயோ என்னுடைய சரீரத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனை இருக்குது, இப்படிப்பட்ட பலவீனங்கள் இருக்குது, இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு மருத்துவர், யாரோ ஒருத்தவங்க உங்களை குறித்து பயமுறுத்திட்டாங்களா? அதை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். மனுஷனால கூடாதது தேவனால கூடும் என்று சொல்லி ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. இந்த நாளில் உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா பயத்தையும் எடுத்து போடுவதற்கு ஆண்டவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். அதற்கு முக்கியமான ஒரே ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் உறுதி செய்து ஆண்டவருக்குள்ள நீங்க இருக்கும்போது உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா பயத்தையும் ஆண்டவர் எடுத்து போட்டு உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறப்பா.
இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்கிறதான வசனத்தின்படி மனிதருடைய எண்ணங்களில் இருக்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி போடுவீராக. ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவீராக, பயத்தில் இருந்து நீங்களாக்குவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.